Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So in reply to that mode of yoga, Krishna is directly speaking here, Maya Sattamana. If you try to concentrate your mind on the form of Krishna, so beautiful, he is enjoying with Radharani and his associates. Uh, then Maya Sattamana Partha Yoga. If you, if you practice this yoga, uh, Madasraya, Jinjan, Madas, you have to practice this yoga. At the same time, you have to take shelter of Krishna. Mad asraya. Asraya means under my protection. This is called surrender. Uh, if you go to a friend in a difficult position and you surrender to your friend, my dear friend, you are so great, so powerful, so influential, I am in this great danger, so I surrender unto you, you please uh, give me protection. So, uh, you can do that to Krishna. Here in the material world, if you surrender to a person, however very big he may be, he may refuse. Uh, he may say, uh, well, I am unable to give you protection. That is the natural reply. If you are in danger, and if you go even to your intimate friend, uh, please give me protection, he will hesitate, because his power is very limited. He will first of all think that if I give protection to this person, whether my interest will not be jeopardized. He will think like that, because his potency is limited. But Krishna is so nice that he is so powerful, he is so opulent. He declares in the Bhagavad Gita, everyone, Sarvadharman parityajya mam ekam saranam vraja.
You leave aside everything. You simply surrender unto me. And what
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். பிரபுபாதர் இந்த யோகம், ஏன்னா இன்னைக்கு யோகம் அப்படின்னா யோக பயிற்சி, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் யோக பயிற்சி பண்ணுறாங்களே தவிர உண்மையான யோகம் என்ன அப்படிங்கிறது யாருக்கும் புரியலை. அதனால் இங்கே சொல்கிறார், மையா சக்த மன பார்த்த யோகம். யோகம் என்றால் கிருஷ்ணரோட நெருங்குங்கள், கிருஷ்ணருடைய தொடர்பில் இருங்கள், கிருஷ்ணருடைய பாதுகாப்பின் கீழ் வாருங்கள். ஏன்னா கிருஷ்ணர் எப்போதுமே சந்தோஷமா இருக்கார். அங்கே அவங்க ராதாநாராயணனுடன அவருடைய சகாக்களுடன் அவர் எப்போதும் ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பகவான் சொல்றார், என்னிடம் சரணடைங்கள், என்னுடைய பாதுகாப்பு. என்ன சொல்றார்? யுஞ்சன் மத் ஆசிரயா, மத் ஆசிரயா அப்படின்னா என்னுடைய பாதுகாப்பின் கீழ். இங்கே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நாம் எல்லாரும் முயற்சி செய்யலாம், நம்ம கையில் வந்து முயற்சி இருக்குது. ஆனால் பாதுகாப்பு அப்படிங்கிறது பகவான் ஒருத்தட்ட தான் இருக்குது. இதைத்தான் பக பிரபுபாதர் வந்து அடிக்கடி நம்மகிட்ட தெளிவாக சொல்கிறார். இன்னைக்கு கூட அழகாக சொல்கிறார். ஒரு நண்பன் இன்னொரு நண்பன்கிட்ட சரணடையலாம். அவருக்கு சப்போஸ் ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அப்போ அந்த பிரச்சனை காரணமாக அவர் அந்த நண்பர்கிட்ட போய் சரணடைகிறான்னு வச்சுக்குவோம். அவர் இவருக்கு முழுமையாக அந்த பலனை கொடுக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப யோசிப்பார். ஏன்னா அதனால நமக்கு ப்ராப்ளம் வந்துடுமா அப்படி சொல்லி யோசிப்பாங்க. அது அவ்வளவா இங்கே கிடையாது. ஆனால் பகவான் என்ன சொல்றார்? எல்லோரும் என்னிடம் சரணடையுங்கள், நான் உங்களை பாதுகாக்கிறேன். நமக்கு என்ன பிரச்சனை? நம்பிக்கை வர மாட்டேங்குது. நமக்கு என்ன வர மாட்டேங்குது? நம்பிக்கை வர மாட்டேங்குது. அதான் காரணம். அந்த நம்பிக்கை எப்போ வரும்? எப்பவுமே பகவானை பற்றி பக்தருடைய சங்கத்தில் நம்ம கேட்டுக்கிட்டு பகவத்கீதை பாகவதம் படிச்சுட்டே இருந்தோம்னா தான், எப்படி பிரகலாதன் வந்து கிருஷ்ணர் மேலே என்ன பண்ணான்? அபராத நம்பிக்கை, கிருஷ்ணர் தான் என்னை காப்பாற்றுவார். அதை தவிர அவனை அவன் போய் வேற யார்ட்டையும் போனானா? போகல, கிருஷ்ணர்கிட்ட போயிட்டான். அவங்க அப்பா என்னென்னமோலாம் பண்ணார். ஆனால் அவன் அதை பற்றி கவலையே படலை. அப்போ அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பக்தருடைய சங்கம், அதே மாதிரியா பாண்டவர்கள். ஸோ பாண்டவர்களும் முழுமையாக என்ன என்ன சரணடைஞ்சினாங்க. பகவான் சொன்னார், என்னுடைய படைபலம்லாம் இருக்குது, ஆனால் நான் மட்டும் தனியாக இருக்கேன். ஆனால் அர்ஜுனன் யாரை கேட்டான்? கிருஷ்ணனை மட்டும்தான் கேட்டான். அவர் படைபலம் எதையுமே அவன் கேட்கல. ஏன்னா அர்ஜுனனுக்கு முழுமையான நம்பிக்கை யார்? கிருஷ்ணர் இருந்தால் போதும், கிருஷ்ணர் மட்டும். அதைத்தான் இங்கே வந்து திருப்பி திருப்பி பிரபுபாதர் நம்மகிட்ட சொல்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருப்பாங்க, எத்தனையோ பேர், எத்தனையோ நண்பர்கள், எத்தனை பெரியவர்கள் பெரியவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதனால் நம்ம எல்லாரும் இதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய நிறுவனம் இதாயிட்டாங்க, அவங்க என்கிட்ட வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணும் பொழுது, ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே அவங்கள்ட்ட பிரச்சனை. உடனே நான் என்ன செஞ்சேன், நமது தவத்திரு ஜெயபதாக சுவாமி குருமராஜர்கிட்ட நான் யோசனை கேட்டேன். அப்போ குருமராஜ் வந்து எல்லாமே கேட்டார். அவரும், இதனால் உனக்கு என்ன பிரச்சனை வரும், நீ இதனால் பாதிக்கப்படுவியா, எல்லாமே கேட்டார் அவர். சட்டத்தில் உனக்கு என்ன பிரச்சனை வரும், பேங்கில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் குருமராஜ் வந்து எல்லாம் கேட்டார். கேட்டுட்டு அப்போ அவர் சொன்னார், நீ சட்டப்படி என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, ஆனால் அவங்கள கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வரணும். ஏன்னா நம்ம பாதுகாப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, நம்ம யாரையும் பாதுகாக்க முடியாது. என்ன பிரபுபாதர் தெளிவாக சொல்றார், கிருஷ்ணர் தான் பாதுகாப்பார், கிருஷ்ணர் தான் பாதுகாப்பார். அவசிய ரட்சபி கிருஷ்ணா, நம்ம எல்லா இடத்துலையும் படிச்சிருக்கோம். பட் பாதுகாப்பு மத் ஆஸ்ரயா அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகாக விளக்கம் கொடுக்குறார். ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணேன், அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முழுமையாக வந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். முழுமையாக வந்தாங்கன்னா, ஆனால் வந்துக்கிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது பௌதிக தளத்தில் வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆனால் நம்முடைய நிலை என்ன அப்படின்னா, பிரபுபாதர் நமக்கு என்ன கட்டளையிட்டிருக்காரோ அதை நாம் செவ்வனே செஞ்சோம்னா அது எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது அது பௌதியத்தில் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, பகவான் பார்த்துக்குவார். அதுதான் இங்கே வந்து சொல்கிறார்.
இதை தான் பாகவதத்தில் நம்ம பார்க்குறோம். பாகவதத்தில் பகவான்கிட்ட சரணடைஞ்ச எத்தனையோ பக்தர்கள். அதனால தான் பாகவதத்தை பிரபுபாதர்னு சொல்றார். அம்பரீஷ் மகாராஜா, துர்வாச முனி, பெரிய யோகி, பெரிய யோகி, என்னென்னமோ செஞ்சார். ஆனால் அம்பரீஷ் மகாராஜா ஒன்றும் செய்ய முடியலை. ஏன்? அவர் என்ன பெரிய யோகியா, பெரிய முனிவரா? கிடையாது. ஆனால் மிக சிறந்த பக்தன். அவர் ஒரே நிலை என்ன? கிருஷ்ணர் என்ன பாதுகாப்பார். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து பாகவதம், பகவத்கீதை, அதுவும் கலியுகத்தில் நமக்கு ரொம்ப சுலபமான வழி கொடுத்தார் சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா குருமகாராஜ் அதான் சொல்றாரு, சைத்தன்ய மகாபிரபுவுடைய பாத பீடங்களை எல்லா இடத்துலையும் வைங்க. அவர் ரொம்ப மெர்சிஃபுல், சோ சோ மெர்சிஃபுல். அவருடைய கருணையினால எல்லாருமே பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அதனால் இங்கே சொன்ன மாதிரி மத் ஆசிரிய, என்னுடைய பாதுகாப்பின் கீழ் என்னிடம் சரணடையுங்கள். இதை பக்தர்கள் நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது ஒன்று போதும். மற்றவங்க உலகத்தில் யாரும் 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 நம்மளை காப்பாற்ற முடியவே முடியாது. பகவான் ஒருத்தர்னால தான் இதை செய்ய முடியும். அதனால பிரபா சொல்றார், சர்வதர்மான் பரித்தெஜம் மாம் ஏகம் சரணம் பிரஜ, என் ஒருவனையே சரணடை. அதான் தெளிவாக சொல்றார், மாம் ஏகம் அப்படின்னு என்ன? என் ஒருவனையே. நான் வந்து வந்துட்டேன், அப்புறம் அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன். ஒரே பிரபுபாதர் மட்டும்தான். பிரபுபாதர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை அப்படியே நாம் கடைப்பிடிச்சா போதும். வேற எதுவும் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ண அவசியமே கிடையாது. ஸோ அதனால தான் நாம் குருவை ஏற்றுக்கிட்டோம். பிரபுபாதர் நமக்கு என்ன கட்டளையிட்டிருக்காரோ அதை செவ்வனை செய்தால் கிருஷ்ணர் நமக்கு முழு பாதுகாப்பையும் நமக்கு கொடுப்பார். அதனால தான் இங்கே தெளிவாக சொல்லிட்டார், சரணம் பிரஜ. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய கட்டளைகளை நாம் எல்லாரும் பின்பற்ற வேண்டும். சரணம்னா என்ன அர்த்தம்? கட்டளைகளை நாம் எல்லாரும் சிறப்பாக பின்பற்றினோம் என்றால் நமக்கு முழு பாதுகாப்பையும் பகவான் கொடுக்க இருக்கிறார். ஸோ இதை நாம் எல்லாரும் ஸ்ரத்தையா நம்பிக்கையோடு நம்ம செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை வெற்றி அடையும். ஹரே கிருஷ்ணா. இன்று யோகம்
பேசுங்க கேக்குது.
ஹரே கிருஷ்ணா, கேக்குதா?
ஆ கேக்குது பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள் நமக்கு. அடுத்து பலராம் கோவிந்த பிரபுவோட அறுபத்தொன்பதாவது பிறந்த நாள், எழுபதாவது வயசு ஆரம்பிக்குது. நம்ம எல்லாத்துக்கும் இவர் தான் முன்னோடியா இருந்து வழிகாட்டியா இருந்து நம்ம எல்லாரையும் இந்த பக்தியில முன்னேறி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவரை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லா பேசிட்டு இருக்க இருக்கும். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் அவரை பத்தி சொல்றதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஆஹ் பிரபு வந்து ரொம்ப வியாபாரத்துல முன்னோடியா இருந்தாலும் வியாபாரம், ஆன்மீகம், சமுதாயம், குடும்பம் எல்லாத்தையும் எப்படி சமமா கொண்டு போறது அப்படிங்கிறத நமக்கு பயிற்சி பண்ணி காமிக்கிறாங்க. அவங்க வாழ்ந்து காமிக்கிறாங்க. அவரோட நோக்கம் என்ன அப்படின்னா குருவையும் கிருஷ்ணனையும் எப்படி திருப்திப்படுத்துறது.